பாப்பா, இன்னைக்கெல்லாம் ஸ்கூல் போல யாரும்? என்ன என்ன காரணம்? சனிக்கிழமையா? ஆடி 18. சாப்பிட்றீங்களா? இது பேர் என்ன? பொங்கல். சக்கரை பொங்கலா மிளகு பொங்கலா? பசியா பாரு. ஐயோ,
நீ அங்க அதுக்கு வச்சதை சாப்பிடாம இங்க வந்து
எவ்வளோ பசியா பாரு.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? இன்னைக்கு ஒரு 70-80 பேருக்கு வந்து காலை டிஃபன் செய்ய போகிறோம். மிளகு பொங்கல், சாம்பார், தேங்காய் சட்னி, கேசரி, வடை, வாழைப்பழம், தண்ணி பாட்டில் இதெல்லாம் கொடுக்க போகிறோம். இதை கொடுக்க போகிறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சப்ஸ்கிரைபரின் மாமியார் சகுந்தலை அம்மா. அவங்களுக்கு தான் வந்து இன்னைக்கு நினைவு நாள். இந்த நினைவு நாளுக்கு தான் வந்து இன்னைக்கு அன்னதானம் கொடுக்குறாங்க. சகுந்தலை அம்மாவோட ஆத்மா சாந்தி அடையணும்னு நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் எல்லாருமே அவங்கவுங்க கடவுளை வேண்டிக்கிறோம். இன்னைக்கு அன்னதானம் கொடுக்குற நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் குடும்பத்துக்கும் அவங்க குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் கடவுள் நீண்ட ஆயுள கொடுத்து, உடம்புக்கு சக்தியை கொடுத்து, பொருளாதாரத்தை கொடுத்து, இந்த மாதிரி வந்து நிறையா வந்து மக்களுக்கு வந்து சாப்பாடு செஞ்சு கொடுக்கணும்னு நாங்கள் எல்லாருமே கடவுளை வேண்டிக்கிறோம்.
இந்த சகுந்தலம்மா ஆத்மா சாந்தி அடையணும்னு கடவுளை வேண்டுகிறோம்.
இன்னைக்கு அன்னதானம் கொடுக்குற குடும்பம் எந்த குறைகளும் இல்லாமல் பல வருஷம் நல்லா இருக்கணும்.
வாங்க இப்ப சமையல ஆரம்பிச்சிடலாம்.
ஆளுக்கு ஒரு வேலையை பாருங்க. ஒருத்தர் அடுப்பை ஒருத்த வைங்க மாமாங்க. சாம்பாருக்கு பருப்பு கழுவிட்டேனே மாமா. இந்த மாவுக்கு ஒரு மூடி எடுத்து வாங்க. மூடுங்க அப்படி.
தம்பி தண்ணி கொதிக்குது, காய்கறி எல்லாம் வேகமாக வெட்டுங்க.
சொல்லுங்க மாமா. வெட்டுறேன். தண்ணி கொதிச்சுட்டுல
வெட்டுங்க வெட்டுங்க வேகமாக.
சாம்பாருக்கு காய்கறி எல்லாம் வெட்டி எடுத்துக்கலாம். கொஞ்சம் விறுவிறுப்பா பாருங்க சந்திரா. லேட்டு பண்ணாதீங்க, விறுவிறுப்பா பாருங்க.
சாம்பாருக்கு வெங்காயம் தக்காளி எல்லாம் வெட்டி எடுத்துக்கலாம்.
ஆமாங்க, வெட்டுக்கலாம். லேட் ஆகிட்டு இருக்கு. விறுவிறுப்பா வெட்டுங்க.
என்ன வாழைப்பழத்தை தொங்கிக்கிட்டு இருக்கு, ஊஞ்சல் ஆடிக்கிட்டு இருக்கு.
வாழைப்பழம் கீழே சாஞ்சிரும், அதனால வந்து கட்டி தொங்க விட்டுருக்குறேன்.
சாம்பாருக்கு நல்லா தண்ணி கொதிச்சு போயிட்டு அதோட பருப்பு சேர்த்துக்கலாம்.
என்னது தீ சரியா எரியலையே, அடுப்பு என்ன மந்தமா இருக்கு?
இப்போ பாருங்கப்பா.
எப்போ பாக்குறது?
இப்போ பாருங்கண்ணா எப்படி எரியும்னு. தண்ணி ரொம்ப கொதிச்சு விட்டுனேன், அரிக்காம போட்டுருந்தோம்.
மிளகு பொங்கலுக்கு அரிசி கழுவிட்டு வந்துடலாம்.
அண்ணே என்ன பொங்கல் அண்ணே?
மிளகு பொங்கலுக்கு அரிசி கழுவிட்டு வந்துட போகிறோம்.
மஞ்சள் தூள் உப்பு போட்டாச்சு, நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
மிளகு பொங்கலுக்கு தண்ணி நல்லா சூடாயிட்டு இப்போ அரிசி சேர்த்துக்கலாம்.
சாம்பாருக்கு வந்து பருப்பு கூடவே தக்காளி சேர்த்துக்கலாம்.
பொங்கலுக்கு எப்படி கொதிச்சுக்கிட்டு இருக்கு பாருங்க.
உங்களுக்கு என்ன கொதிக்குது?
சாப்பாடு.
சாம்பாருக்கு பருப்பு தக்காளி எல்லாம் ஒரு அரை வக்காடு வந்துருச்சு. அது கூட வந்து சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். எல்லாம் கலந்துவிட்டு மூடி வச்சிடலாம், வேகட்டும். சாம்பாருக்கு பருப்பு தக்காளி வெங்காயம்லாம் நல்லா முக்கால் வக்காடு வந்துருச்சு. அது கூட வெட்டி வச்ச காய்களை சேர்த்துக்கலாம்.
என்ன?
மிளகு பொங்கலுக்கு சாப்பாடு முக்கால் வேக்காடு வெந்துருச்சு. இப்போ அது கூட வந்து கழுவி வச்சிருக்க பாசிப்பருப்பை சேர்த்துக்கலாம்.
மிளகு பொங்கல் ரெடி ஆகிட்டு இறக்கி வச்சு தாளிச்சுக்கலாம். கேசரிக்கு வந்து ரவா நெய்யிலே வதக்கி எடுத்துக்கலாம். பள்ளமாக இருக்குது. சாம்பாருக்கு பருப்பு காய்கறியெல்லாம் நல்லா வெந்துருச்சு. அது கூட எடுத்து வச்ச மசாலா சேர்த்துக்கலாம். மல்லித்தூள், சாம்பார் தூள், மிளகாத்தூள் எல்லாம் ஒட்டுக்க சேர்த்துக்கலாம்.
கேசரி தண்ணி நல்லா கொதிக்குது. இப்போ அதோட ரவா சேர்த்துக்கலாம்.
கொடுங்க. என்ன பண்ணுறீங்க? ஆமாம், மட்டையை போட்டு விடுங்க, மட்டையை போட்டு விடுங்க டக்குன்னு.
போடுறோம் போடுறோம்.
சொல்கிறதோடு சரிதான்.
அண்ணா, ஆமாம், சூளைக்கு அனுப்பி விட்டுலாமா?
இவ்வளோ என்ன காலாவதி உள்ள நல்லா பாரு மாமா.
அப்பா மட்டையெல்லாம் எங்கப்பா தயார் பண்ணாவோ? இந்த மட்டை இருக்கேதோ உங்களை வச்சிருக்கிறாவோ.
ஆமாம் ஆமாம்.
ஆ
கேசரிக்கு சீனி சேர்த்துக்கலாம்.
நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
இது கூட ஏலக்காய் பொடியாக நுணுக்கி வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுணும்.
நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
சாம்பார் ரெடி ஆகிட்டு லாஸ்ட்டாக புளி தண்ணி சேர்த்துக்கலாம்.
வடைக்கு தேவையான பொருளெல்லாம் இருக்கு. மாவு பெஞ்சுக்கிட்டு காமிக்கிறேன்.
சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. இப்போ லாஸ்ட்டாக தேங்காய் சேர்த்துக்கலாம்.
சாம்பார் தாளிக்கிறதுக்கு சட்டி சூடாகிட்டு எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
ஒரு வடை தட்டி போட்டால் ரொம்ப சூப்பராக இருந்திருக்கு. இப்போ இந்த வடையிலேருந்து உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்கான்னு பத்தான்ட்டா கொடுத்து பார்த்துடலாம்.
அத்தான் ஒரு வடை போட்டு பார்த்தா இதில் உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்கான்னு பாருங்க.
கொஞ்சம் நேரம் நான் உப்பு பார்த்துட்றேன்.
இல்லை,
காலையிலே ரொம்ப சூடு கடுமையாக இருக்குது. உப்பு காரமெல்லாம் கரெக்டாக இருக்குது, போட்டு எடுத்துக்கலாம் ஐயா.
சாம்பாருக்கு என்ன சூடாகிட்டு இப்போ கடுகு சேர்த்துக்கலாம்.
ஒரு வடை போட்டு பார்த்தா சூப்பராக வந்துருச்சு. உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருக்குது. இப்போ எல்லா வடையும் போட்டு எடுத்துக்கலாம்.
கடுகு நல்லா பிரிஞ்சிச்சு, கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை நல்லா பிரிஞ்சிச்சு, வரமிளகாய் சேர்த்துக்கலாம்.
நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
வரமிளகாய் நல்லா சேர்ந்துருச்சு, ஜீரகம் சேர்த்துக்கலாம்.
நான் கொடுத்த
போடுங்க போடுங்க போடுங்க, டக்குனு மூடி வாரசம் போகிறதுக்கு கூட தாளிப்பை சேர்த்துக்கலாம். மிளகு பொங்கல் தாளிக்கிறதுக்கு சட்டி அடுப்பில் வச்சிடலாம். ஆமாம், ஊற்றுக்கோமா என்ன. மிளகு பொங்கல் தாளிக்கிறதுக்கு எண்ணெய் சூடாயிடுச்சு, மிளகு சேர்த்துக்கலாம். வெடிக்கணும் டக்குன்னு.
தேங்காய் சட்னிக்கு போய் அரைச்சிட்டு வந்து இல்லையா?
தேங்காய் சட்னிக்கு அரைக்க போகிறேன்னு சொல்லு.
சட்னிக்கு அரைக்க போகிறேன். திருவி வச்ச தேங்காய் சட்னிக்கு அரைக்க போகிறேன். தேங்காய், பொட்டுக்கடலை, இஞ்சி, பச்சை மிளகா போய் அரைச்சிட்டு வந்துடுறேன் தம்பி.
மிளகு நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ கருவேப்பிலை சேர்த்துக்கலாம்.
கருவேப்பிலை நல்லா பண்ணிச்சு, பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய் நல்லா வதங்கிடுச்சு, இஞ்சி சேர்த்துக்கலாம். இஞ்சி நல்லா வதங்கிட்டு ஜீரகம் சேர்த்துக்கலாம்.
பொங்கலுக்கு தாளிப்பு ரெடி ஆகிட்டு இப்போ இறக்கி வச்சிடலாம்.
எப்படி இருக்கு பொங்கல்?
சூப்பராக இருக்கு.
பொங்கல் கூட தாளிப்பை சேர்த்துக்கலாம். பொங்கல் கூட தாளிப்பை சேர்த்தாச்சு, நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ
தேங்காய் சட்னி தாளிக்கிறதுக்கு எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. கடுகு சேர்த்துக்கலாம், கருவேப்பிலை சேர்த்துக்கலாம், மிளகாவும் சேர்த்துக்கலாம். தாளிப்பு ரெடி ஆயிடுச்சு. சட்னி கூட சேர்த்துக்கலாம்.
எல்லோருக்கும் பிடித்த சுவையான மிளகு பொங்கல் ரெடியாக இருக்கு.
மிளகு பொங்கலுக்கு ஏற்ற சாம்பார் ரெடியாக இருக்கு. பொங்கலுக்கு போட்டு சாப்பிட்றதுக்கு தேங்காய் சட்னி ரெடி ஆயிடுச்சு. கெட்டி சட்னி மாதிரி இருக்கு பாருங்க, பார்க்கறதுக்கு செமையா இருக்கு.
மங்களகரமான கேசரி ரெடியாக இருக்கு.
சூப்பரான உளுந்து வடை ரெடியா இருக்கு.
அது கூட தண்ணி பாட்டில், பாக்குத்தட்டு, வாழைப்பழம் எல்லாம் ரெடியாக இருக்குது.
எல்லாம் ரெடி ஆயிடுச்சு, கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துடலாம்.
வாங்க போய் கொடுத்துட்டு வந்துருவோம்.
பசு பழத்தெல்லாம் சாப்பிட்டு முடிச்சிருச்சு. சாப்பாட்டுலாம் கார்ல ஏத்திடலாம். சாப்பாடுலாம் கார்ல ஏற்றி வச்சு கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துடலாம். இன்னைக்கு என்னதானே கொடுக்குறவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா நம்மளோட சப்ஸ்கிரைபர் மாமியா சகுந்தலை அம்மாள். அவங்களுக்கு தான் இந்த நினைவு நாள். இந்த நினைவு நாளுக்காக தான் இன்னைக்கு வந்து கால் டிஃபன் அன்னதானம் கொடுக்குறாங்க. அவங்களுடைய ஆத்மா சாந்தி அடையணும்னு எல்லாருமே கடவுளை வேண்டி இந்த மாதிரி எல்லாருக்கும் சாப்பாடு கொடுத்துடலாம். நம்ம இந்தப்பா பிடிப்பா.
சாப்பாடு கொடுக்க குடும்பம் எல்லாம் நல்லா இருக்கணும்.
ஐயா நீங்கள் கிளம்பலாம். தம்பி எப்படி இருக்கு பொங்கல்லாம்? சூப்பராக இருக்கா?
ஐயா வா, வெட்டி போயிடும். நான் இங்கே கொண்டு போகிறேன் அப்பா.
இந்த சாப்பிட்றீங்களா? இது பேர் என்ன தம்பியெல்லாம்? இந்த சாப்பிட்றீங்களா? இது பேர் என்ன? பொங்கல். சக்கரை பொங்கலா மிளகு பொங்கலா? பாப்பா இன்னைக்கெல்லாம் ஸ்கூல் போல யாரும்? என்ன என்ன காரணம்? சனிக்கிழமையா? ஆடி 18.
கேசரி மட்டும் முன்னாடி சாப்பிடுதுங்க, இனிப்போட தேங்காய் சட்னி.
சாப்பாடு கொடுத்தவங்கெல்லாம் நல்லா இருக்கணும். சாப்பாடு கொடுத்தவங்க நல்லா இருக்கணும். சகுந்தலம்மா ஆத்மா சாந்தி அடையணும், குடும்பம் நல்லா இருக்கணும்.
எடுமா எடுமா.
என்ன
சாப்பாடு சாப்பிட்டு போய் வாங்கிங்க. பத்தலைண்ணா போதுமா? யாருக்கு வேணும்னா போய் வாங்கி போங்க. சட்னி சாம்பார் வேணுமா? சட்னி சாம்பார், கேசரி. கேசரி யாருக்கு வேணுமா?
சாப்பாடு வேணுமாப்பா? சாப்பாடு கேசரி எது வேணும்னா சாப்பிட்டுட்டு வாங்கிங்க. சாப்பாடுலாம் எப்படி இருக்கு? சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
பசியா பாரு. ஐயோ போங்க.
நீ அங்க அதுக்கு வச்சதை சாப்பிடாம இங்க வந்து
எவ்வளோ பசியா பாரு. நல்லா சாப்பிடுது பாரு, எப்படி நல்லா பசியில் இருந்திருக்காங்க. சாப்பாடு போதுமாக்கா உங்களுக்கு?
போதும், போதியா போதும்.
நிம்மதியாக இருக்குல்ல?
நிம்மதியாக இருக்குது, சந்தோஷமா இருக்குது. இன்னைக்கு சாப்பாடு கொடுத்த குடும்பம் எந்த குடும்பமும் நல்லா இருக்கணும்.
பால் கொடுக்கணும் கொடுக்கணும் சில பேருக்கு நல்லா கிழக்கோத்திரமா வாழணும் ஆண்டவர்.
முடிஞ்சிருச்சு. இப்போ கடைசியாக சாப்பாடு கொடுத்துட்டு இருக்கோம். இன்னைக்கு சிறப்பாக ஒரு 70-80 பேருக்கு கால் டிஃபன் கொடுத்து முடிச்சாச்சு. இதை கொடுத்தவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட சப்ஸ்கிரைபரோட மாமியார் சகுந்தலை அம்மாள். அவங்களுக்கு தான் வந்து இன்னைக்கு நினைவு நாள். இந்த நினைவு நாளுக்காக தான் வந்து இன்னைக்கு அன்னதானம் பண்ணியிருக்கிறாங்க. அவங்களுடைய ஆத்மா சாந்தி நம்மளோட சப்ஸ்கிரைபர் எல்லாருமே கடவுளை வேண்டிக்கிறோம்.
கடவுளை வேண்டிக்கிறோம்.
அவங்களுக்கு அவங்க குடும்பத்துக்கு நம்மளோட சேனல் சார்பாகவும் நம்மளோட சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
இதை பார்த்துட்டு எப்படி இருக்குதுங்க கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ்களை ஷேர் பண்ணி விடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. மறக்காம பக்கத்துல பெல் பட்டனை வந்து கிளிக் பண்ணிருங்க.
ஆனந்தி சொன்னது மாதிரியே செஞ்சிருங்க.
ஆனந்தி சொன்னது மாதிரி அதே மாதிரி செய்யுங்க.